உறவுகளே வணக்கம். நேற்று நாங்கள் சுவிஸ்லாந்து வழிகிட்டு ஜெர்மனியில் Köln என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த கேர்லில் இருக்கிற இடங்களை உங்களுக்கு சுவாரஸ்யமான இடங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகே, நாங்கள் இப்போ Köln என்ற இடத்துல நாங்கள் எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதில் இருக்கிற பெரிய பிரச்சனையே நாங்கள் இதில் மூன்றாவது மாடிக்கு ஸ்டெப்ஸில் ஏறி வரணும். எங்களோட லக்கேஜெலாம் நாங்கள் இந்த ஸ்டெப்ஸில் தூக்கி கொண்டு வந்தாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. மற்றபடி இந்த இடத்துக்கு பார்க்கிங் பெருசாக இல்லை. மற்றபடி இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் நான் குறை சொல்ல இயலாது. பாருங்க, நீங்களே பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அப்பார்ட்மெண்ட் முதல் இடது பக்கம் இருக்கிறது டாய்லெட், அட்டாச் பாத்ரூம். நல்ல க்ளீனாக உண்மையாக புதுசாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் இந்த குளிக்கிறதுக்கு நல்ல வசதியாக நல்ல இதாக இருக்குது. மற்றது நல்ல கண்ணாடி பூக்கள் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கு, படங்கள் எல்லாம் வச்சு. டாய்லெட் நல்ல மாதிரி க்ளீனாக இருக்குது, பெருசாகவும் இருக்குது. அது அப்படியே வந்தால் இதில் அந்த டெலிஃபோன் ஒன்று இருக்குது. மூன்று ஜன்னல் இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு. மற்றது இதில் பார் ஸ்டூல் இருக்குது, நல்ல பெரிய பார் ஸ்டூல். இதில் பார் ஸ்டூலில் இருந்து நாம் ஒர்க் பண்ணலாம். மற்றது முன்னுக்கு தெரியுது bed, double bed. Double bed நல்ல வடிவான ஸ்ப்ரிங் பெட்டுன்னு சொன்னவங்க. இன்னும் நாங்கள் இப்போ தான் வந்து நாங்கள் படுத்து பார்க்கல, பார்க்க நல்ல மாதிரி இருக்குது. இப்படி படம் கொழுவி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஸ்மால் பெட் உண்டு. யாருனாலும் விசிட்டர்ஸ் வந்தாலும் தங்கக்கூடிய மாதிரி தந்துருக்குறாங்க. எங்களோட லக்கேஜ் நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணல, அப்படியே இருக்குது. மற்றது அலுமாரி, அலுமாரிலையும் சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரிக்கு பெரிய அலுமாரி. மற்றது டிவி, இதில் ரெண்டு சேர், டேபிள். மற்றது இதில் ஒரு கிச்சன் பார்த்தீங்களா? இதுக்குள்ளே ஒரு கிச்சன் ஒன்று, நாங்கள் காஃபி வைக்கலாம். விருப்பம்ண்டா முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது. எல்லா பலசரக்கு சாமான்களும் வேண்டக்கூடிய ஒரு கடை உண்டு, ஒன்று வந்து சமைக்கலாம். இதில் நிச்சயமாக பாத்திரங்களும் இருக்குமென்னு நினைக்கிறேன். எதுக்கு உங்களுக்கு ஒரு திறந்து காட்டுறேன்னு என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே கிளாஸஸ் இருக்குது, தாராளமாக கிளாஸஸ் இருக்குது. மற்றது பிளேட்ஸ்களும் இருக்குது, பிளேட்ஸ்களும் இருக்குது. மற்றது பார்ப்போம். இதில் பார்த்தீங்களா, இதில் டோஸ்ட் ப்ரெட் போடக்கூடிய மிஷின் இருக்குது.
ஓ, ஃப்ரிட்ஜ் இருக்குது. டேய், ஃப்ரிட்ஜ் இருக்குடா, ஃப்ரிட்ஜ் இருக்குது, சூப்பர். மற்றது ஃப்ரிட்ஜ் இருக்கிறது நல்லது. என்ன நாங்கள் இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் பண்ணாலும் வைக்கலாம். மற்றது பேக்கிங் அவனும் இருக்குது. பேக்கிங் அவன் இதில் என்னென்னு சொன்னால் இங்கே கா அந்த முள்ளு கரண்டிகள் கரண்டிகள் இதெல்லாம் இருக்குது. அடுத்து பாத்திரங்களும் இருக்குது. உங்களுக்கு தேவையான பாத்திரங்களை நான் சமைக்கிறேன்டா பாத்திரங்களும் இருக்குது. ஹாட் பிளேட் பார்த்தீங்களா, அதில் கழுவுறதுக்கு இடம் இருக்குது. உண்மையாக ரூமை பொறுத்தவரையில் இந்த அப்பார்ட்மெண்ட்டை நான் குறை சொல்ல மாட்டேன். நல்ல ரூம், பெரிய ரூம். டவலும் நல்ல புது புது டவல் வந்துக்கிறாங்க பேக்கிங்கோடைய. அதில் நல்லா இருக்குது. லைட்டும் நல்ல வெளிச்சமாக இருக்குது. அந்த இந்த போஸ்ட்லேருந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், இப்படி வந்தோன்னே அப்படி இருக்குது. நல்ல வடிவான அப்பார்ட்மெண்ட். இது வந்து கேர்லினில் Köln சிட்டிக்குள்ளே இருக்குது. நான் இந்த லொக்கேஷனை நான் யூடியூப்பில் நான் போடுறேன். நீங்கள் யாரும் பாருன்னு சொன்னால் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இங்கே வந்து இப்போ ஆறு மணி பதினாலு நிமிஷம் ஆறே ஹால். ஆனால் அப்படி இருந்தும் இன்னும் கேர்லினில் மட்டும் ரெண்டு மூன்று நாள் தங்கி இருந்து போட்டு பேந்து அப்படியே தொடர்ந்து வந்து அம்ஸ்டர்டாம் போயிருக்கிறேன், ஸோ நெதர்லாந்து போயிருக்கிறேன். அதனால் இந்த கேர்லில் மூணு நாள் நான் இருக்கக்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு எடுத்தாரன். பாருங்கள் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரோட்டில் வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்க நல்ல வடிவாக இருக்குல்ல. முன்னுக்கு வந்து ஒய்ரோ ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே. இதில் என்ன எடுத்தாலும் ஒன் ஒய்ரோ, ஒய்ரோ ஷாப்புன்னு சொல்கிறீங்க. ஒரு ஒய்ரோ தான் அந்த ஷாப்பில். பாருங்க அப்படி இருக்கட்டும். ஒரு ஒய்ரோ ரெண்டு ஒய்ரோ தான் இந்த ஷாப்பில் நீங்கள் என்ன எடுத்தாலும். இந்த முன்னுக்கு இருக்கிற ஸ்ட்ரீட்டை நான் அப்படி எடுத்து காட்டுறேன். இங்கேயும் கூடுதலாக அப்படி வெளியே இருந்து சாப்பிட்றாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெஸ்டாரண்ட் வழியே பெரும்பாலான ஆட்கள் வெளியே இருந்து கதிரை போட்டு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. பிரான்ஸ் மாதிரி இருக்குது என்னடா. மற்றது சரியான சாணம் இந்த ஸ்டாட்டில் க்ளோ. நாங்கள் இப்போ வந்து நிற்கிறது கேர்லில் அந்த பெரிய ஒரு பிரமாண்டமான சர்ச் இருக்கிற இடத்துக்கிட்ட தான். அது இங்கே வந்து சரியான பிரபலியமான சர்ச். அந்த சர்ச்சுக்கிட்ட தான் நிற்கிறோம் இப்போ. இந்த சர்ச்சை பாருங்க. இந்த சர்ச்சா நாங்கள் அந்த பார்க்க இது இல்லை என்ன இந்த சர்ச்சு இந்த சர்ச்சும் வித்தியாசமாக இருக்கு என்னடா. இந்த சர்ச்சும் நல்ல வித்தியாசமாக இருக்குது. இப்போ அந்த சர்ச்சோட முன்பகுதி எடுத்து காட்டுறேன்.
நல்ல வித்தியாசமாக இருக்குது இந்த சர்ச்சை பாருங்க. இந்த சர்ச்சின் முன்பகுதி வித்தியாசமான மணிக்கூடம் இருக்குது இந்த சர்ச்சில். மேலே பாருங்க. என்ன அதிசயமாண்டா இன்னும் இருட்டே இல்லை என்ன. நாங்கள் சுவிஸ்லேருந்து வழிகிடக்குள்ளே நான் பன்னெண்டு மணிக்கு அங்கேருந்து வழிகிட்டுறேன். வழிகிடக்குள்ளே ஒரே மழையாக இருந்துச்சு. சரியான மழையும் கொஞ்சம் குளிருமா. ஆனால் இங்கே வரக்குள்ளே மழை இல்லாமல் இருக்கிறது அதிசயமாக இருக்குது. பாருங்கள் இந்த ரோட்டை வித்தியாசமான ரோட்டாக இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். இந்த சைக்கிள் கடை ஒன்று இருக்குது. இப்படியான ரோட்டுகள் இருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் இதில் வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. இந்த வீட்டுக்கு நடுவால் அப்படியே இந்த சேத்தை பார்க்கக்குள்ள வித்தியாசமான அமைப்பில் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு வியூ கொண்டு அதால் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா இருக்குல்ல. இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ சனம் இதில் இருக்குன்னு சொல்லி. இது இந்த நேரத்துலேயும் அதில் மேலேயும் ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த காலம் அப்படியே ஊடுருவி நடக்கலாம். அப்படியே நடந்து போகிறோம். இதுக்கால ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இப்படி அண்டர் கிரவுண்டில் மெட்ரோ ஓடுது. இந்த இப்படியே தான் இங்கே கீழே போனீங்கன்னு சொன்னால் ட்ரெயின் எடுக்கலாம். மெட்ரோ, ஊபான், இப்படி அழகாக நடந்து போகலாம். இந்த அதில் டைம் போட்டிருக்கு, என்னென்ன டைமில் எங்கெங்கே இதுக்கு வருமானு சொல்லி பார்த்தீங்களா. பார்க்குற மாதிரிக்கு வழியால் சனம் இருந்து சாப்பிடுது. ஆனால் அந்த இடத்துல கண்ண சனம் இருந்து சாப்பிட்றதும் பொழுதுபோக்குறதும் இதில் வந்து ஹேண்டியை பார்த்து கொண்டு பின்னேரம் ஆக்களோட கதைக்கிறதுமா ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது பாருங்க. எங்கே பார்த்தாலும் சனம்தான். இதில் ஒரு ரெயின் மாதிரி ஒன்று ஓடுது, அதுக்கு ரேமன்னு சொல்கிறது. பாருங்கள், எல்லோரும் கவனமாக தான் போகணுமெண்டா அவர் அமர்த்தி கொண்டு வருவார். பாருங்க, அப்படியே தோ தாண்டி போகுது பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நடந்து போகிறார்கள் கவனமாக தான் போயிடும். இதை பேரியர் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லை, அதிசயத்தை தர்றது என்னென்னு சொன்னால் கார்காரரும் நாங்கள் நடக்கக்குள்ளே ஸ்டாப் பண்ணினோம். அவ்வளவு பணக்காரர் இருந்தாலும் பாருங்கள், இப்படி ஒரு ஆள் ரோட்டில் இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு நாடாக தான் இருக்குது. பாருங்க, பிச்சைக்காரரும் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆமாம் இருக்கு ஆளை பார்க்க.
பாருங்க, அப்படித்தான் சன பேர் வெளியே இருந்து சாப்பிடினா. இந்தியாலையும் அப்படி தான், ஃப்ரான்ஸ்லேயும் அப்படி தான். நான் கன்னடங்களை பார்த்துருக்கேன் வெளியால் இருந்து சனம் சாப்பிட்றது. இங்கேயும் ஜெர்மன்லேயும் இந்த Köln இடத்துல சனம் வெளியே இருந்து, ஃப்ரான்ஸ் இத்தாலி மாதிரி இங்கே இந்த இடத்துலையும் வெளியே சனம் இருந்து சாப்பிட்றத கூடுதலாக காணக்கூடிய மாதிரி இருக்குன்றா. இந்த பார்லையும் சரி சரி ஓகே. இப்போ சம்மர் இன்னும் வடிவாக முடியலை, குளிர் தொடங்கலை தானே. ஆனால் அப்படி இருந்தும் சனம் இப்படி வெளியே இருந்து சாப்பிட்றத நாங்கள் எல்லா இடத்துலையும் காணல என்ன. மற்றது அதான் இவ்வளோ இடங்களில் நீட்டாக இருந்தாலும் சில சில இடங்களில் வந்து அரியண்ணமாக இருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த ஸ்டட் வந்து கவனிக்காமல் விட்டுருக்கிற சில இடங்களையும் நாங்கள் காண்றோம். பராமரிக்காமல், இப்படி தான் சொல்லணும், நான் பராமரிக்காமல் இருக்கிற இடங்களையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி வடிவான இடங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பாருங்கள், என்ன மாதிரி வடிவாக மேசையில் எல்லாம் போட்டு பூங்கன்று எல்லாம் வச்சு நல்ல மாதிரி செஞ்சுருக்கிறோம். இப்படி ப்ரைவேட்டாக்களும் நல்ல மாதிரி பராமரித்த இடங்களும் இருக்குது, பராமரிக்காமல் இருக்கிற இடங்களும் இருக்குது. மற்றது டிராஃபிக், அதாவது வந்து பார்க்கிங் வந்து ஸ்டார்ட்டில் சரியான எக்ஸ்பென்சிவ், பயங்கர விலை. பார்க்கிங் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு நாளைக்கு இங்கே மட்டும் பார்க்க இருபத்தி நாலு மணி நேரம் பார்க் பண்ணுறதுக்கு இருபத்தி நாலுலேருந்து முப்பது யூரோ. அது வந்து வெரி வெரி எக்ஸ்பென்சிவ்னு தான் சொல்லணும். மற்றபடி பார்க்கிங் ஸ்டார்ட்டில் சரியான ஒரு மணி நேரத்துக்கு நாலு யூரோ, அது வந்து சரியான எக்ஸ்பென்சிவ் தான் சொல்லணும்.
நாலு
மற்றது வந்து அதான் எங்கே போனாலும் இந்த இப்படி நீங்கள் பார்க்குற மாதிரி சைக்கிள்களும் ஒரு ஒழுங்கு இல்லாமல் பார்க் பண்ணியிருக்கு. மற்றது கார்களும் வந்து அதுக்கு அந்த மாதிரி லைனுகள் அடிக்காமல் சும்மா குறுக்கும் நடுக்குமாக தான் பார்க் பண்ணியிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. புது கார்கள் புது கார்கள் வச்சுக்க இந்த இது மாதிரி மெர்சேதஸ் வச்சுக்கிறார்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுமெண்டா இந்த கார்கள் வந்து சேதமாகிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான சான்ஸ்கள் இருக்குது.
உங்க ஸ்டிக்கர் ஒட்டணும் கட்டாயம்.
மற்றது இப்போ வந்து இந்த சுகாதார சுற்றாடல் சுகாதாரத்தை கண்டுபிடித்ததா இந்த இது மாதிரி க்ரீன் கலரில் ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று எல்லா காருக்கும் ஒட்டி இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இதுலேயும் பாருங்கள், நானும் என் காருக்கு ஒட்டணும் அந்த க்ரீன் கலர் ஸ்டிக்கர். இது வந்து நாங்கள் எங்கள் இடத்துல சொல்லி அதில் எங்களோட நம்பர் பதிச்சு தருவாங்க. எங்களோட கார் வந்து சு சுற்றாடல் சூழ்நிலையில பாதிப்பில்லாத கார் என்று சொல்லி. அப்படி டீசல் கார்கள் கூடுதலான புகைகள் காக்கிற கார்களுக்கு வந்து ரெட் கலர் ஸ்டிக்கர் வரும், அவே இந்த ஸ்டட்டுக்குள்ளே வர இயலாது. அது அப்படி ஒரு சட்டத்தை இங்கே கொண்டு வந்துருக்கிறாங்க. இந்த க்ரீன் இருக்கிறது வந்து எல்லாம் பெட்ரோல் கார்கள், அவே வந்து இங்கே வந்து உள்ளுக்கு வரலாம். ரெட் இதில் டீசல் கார்களை உள்ளுக்கு விட மாட்டாங்களாம். அது ஒரு சட்டம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இந்த Köln வந்து சிட்டிக்கு நடுவில் பார்க்கிங்கை பாருங்கள். அந்த ரெண்டு கரையிலையும் பார்க்கிங், நடுவில் ஒரு மெல்லிய ரோடு தான். பார்க்கிங் வந்து இங்கே சரியான இதாக இருக்குது. நான் லண்டன்லேயும் இப்படி முந்தைய பார்த்துருக்குறேன். இங்கே வந்து பார்க்கிங் வந்து சரியான மோசமானதான் சொல்லணும். இங்கே ஒரு ஒழுங்காக பார்க்க பண்ணாமல் இல்லை, ஒவ்வொரு மாதிரி நிற்கிது கார்கள் பாருங்க. இந்த ரோட்டில் நடுவிலையும் கொஞ்சம் கார்கள் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இப்போ ரோடுகள் வந்து பெரும்பாலான ரோட்டுகள் ஒரே மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு ரோட்டுக்கு போய் அந்த அடையாளம் வைக்கலன்னு சொன்னால் இங்கே ரோட்டுகள் வந்து பெரும்பாலும் ஒரே மாதிரி. என்னடா இப்போ ஒரு ரோட்டில் நீங்கள் போய் அந்த ரோட்டை அடையாளம் வைக்காமல் போனீங்கன்னு சொன்னால் திருப்பி அந்த இடத்த கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சொன்னால் அது ஒவ்வொரு ரோடுகளும் ஒரே மாதிரி வடிவத்தில் இருக்குது. அதை விட என்னென்னு சொன்னால் இந்த சம்மரில் எங்கே பார்த்தாலும் திருத்து வேலைகளும், நாங்கள் சுவிஸ்லேருந்து வரக்குள்ள கூட ஒற்றே திருத்து வேலைகளான் மாறி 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 ஸ்பீடாக ஓடுறதும் ஸ்லோவாக ஓடுறதும். இப்போ இந்த டிராஃபிக் திருத்து வேலைகள் காரணமாக போக்குவரத்து கொஞ்சம் சமிதம்னு தான் சொல்லலாம். மற்றபடி ஸ்டார்டப்பாக வராங்களுக்கு Köln வந்து சாப்பாடுகள் எல்லாம் எல்லா சாப்பாடும் இப்போ நாங்கள் நிற்கிற இந்த Köln centre பாயிண்டில் வந்து எல்லா சாப்பாடுகளும் இருக்குது. எல்லா நாட்டு சாப்பாடுகளும் இருக்குது. எல்லா நாட்டு சாப்பாடு கடைகளும் இருக்கிறதா காணக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்பி இன்னொரு சர்ச்சுன்றதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே வந்து இப்போ நாங்கள் இந்த ஒரு ரவுண்ட் நடந்ததுக்கே எத்தனை சர்ச்சு ஆண்டுட்டோம், அதாவது நாலா சர்ச்சுன்னு அந்த ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ளே கன சர்ச்சுகள் இருக்குது. சர்ச்சுகளோட அமைப்புகளும் பிரமாண்டமாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த சர்ச்சை பாருங்க, இந்த சர்ச்சும் நல்ல வடிவாக வடிவான சர்ச்சாக இருக்குது. வடிவா தெரியுதோ தெரியல. இந்த அமைப்பு நல்ல வித்தியாசமாக இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது. அதை வடிவாக செஞ்சிருக்கிறாங்க. Köln, ஜெர்மனியில் Köln ஒரு சிட்டியில் நிற்கிறோம். ஸோ நல்ல விஷயத்தையும் சொல்லத்தானே வேணும். என்னென்னு சொன்னால் இந்த போக்குவரத்துகள் இதுகளில் இந்த பாதையில் கூடவே இருந்தாலும் கார்கள் ரெண்டு பக்கமும் பெருமளவில் பார்க்கிங் பண்ணி இருந்தாலும் இந்த நடு பாதை வந்து ஓங்கி வளர்ந்த மரங்களால் நல்ல க்ரீனாக இருக்குது. அதாவது க்ரீன் சிட்டியாக மாற்றி இருக்கிறாங்களோ அந்த அளவில் உண்மையாக வடிவாக இருக்குன்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஸ்டாட்டில் நல்ல க்ரீனாக இந்த மரங்கள் இருக்கிறது வந்து நல்ல வடிவாக இருக்குது, நல்ல நிழலை தருது. அது மட்டும் இல்லை, நல்ல இயற்கை அழகா அழகாக இருக்குது. அந்த சொல்ல அது நல்லா இருக்குயா. ரெண்டு குழாய் அமைச்சிருக்கிறாங்க, பயங்கர உயரமாக பாருங்க.
Energy.
யா எனர்ஜி ரெண்டு போட்டிருக்குது. அது என்ன என்று சொல்லி எனக்கு வடிவாக விளக்கம் சொல்ல முடியாமல் இருக்குது. ஆனால் யா பெருசாக விளக்கம் சொல்ல முடியாமல் இருக்குது.
Rhine Energy.
இதுக்கு முன்னுக்கு வந்து இன்னொரு கட்டடம் ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு வடிவான கட்டடம். நான் கிட்ட போய் எடுப்போம். இது எனர்ஜி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கட்டடம் தான். அப்படியே நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுறேன். நாங்கள் இன்றைக்கு தானே கேள்விக்கு வந்து நாங்கள் இதை விதமாக இது சம்மந்தப்பட்ட எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் நாங்கள் அறிந்து கொள்ளலை. ஆனால் நான் கிட்ட போய் இந்த கட்டடத்தை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கட்டடம் முழுக்க இப்படியே மரங்களால் மேலே வரையும் இப்படியே மரங்கள் விளைஞ்சிருக்கு. முளைச்சி அப்படியே
வந்து எனர்ஜி
யா Feuerwehr Zufahrt. யா தீயணைக்கும் படையினர் தான் அதுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் இந்த கட்டடத்தை பாருங்களேன், எப்படி அந்த மரம் அதில் வளர்ந்துருக்கேன்னாண்டா. அப்படி ஜன்னல் எல்லாம் பூச்சியில் வராதேடா. ஆம்சேனிக் இங்கே பாருங்க, இதில் அப்படியே இன்னும் முளைக்குது. கிட்ட கொண்டு காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, இந்த வேர், இந்த வேரில் வேந்த அப்படியே பூக்குது. இலைகள் சின்ன சின்னனா இந்த சின்னனா முளைக்குது. இது மாதிரி முளைக்குது.
இந்த ரோட்டு வந்து சரியான பிஸியான ரோட் பாருங்க. இவ்வளோ சனம் இன்னும் ரோட்டில் இருக்குண்டு. எத்தனை மணிடா? ஏழு மணி பின்னேரம். இன்னும் இருட்டையில் முழு சனமும் வீட்டில் இருந்து சாப்பிடாம எல்லாம் வெளியே இருந்து சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா பாருங்கள், ஃபுல் சனம் தான் அந்த ரோட்டில். எல்லாம் ரெஸ்டாரண்ட்டும் பார்களும் பிட்சரியாவும் நல்ல ரிலாக்ஸிங் பிளேஸாக இருக்குது. இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரே ஐஸ்கிரீம் கடையாக இருக்குது. அதில் நாங்களும் ஐஸ்கிரீம் குடிக்க ஆசைப்பட்டு ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறோம். இதில் பாருங்க, வேனில், அதுக்கு என்னடா சோத்துக்கு என்ன பேர்? Sherry and mango. பாருங்க, நல்ல ஸ்டூல் எல்லாம் போட்டு ஐஸ்கிரீம் கடை. இது சரியான சனம் நிற்கிது.
Thank you for watching my video.